அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்று மீனலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதாவது நம்மளுடைய குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை, தீராத கடன், நோய் பிரச்சனை, அதே போல் நம்ம மாயமந்திரம், ஜனவசியம் இது போன்ற பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. உங்களுக்கும் இது போல் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்க போகிறது. எளிதில் எதையும் எந்த செயலையும் செய்து முடிப்பீர்கள். அதை அதிக ஆற்றலோடு காண்பீர்கள். இன்று வெற்றி உங்களுக்கு நிச்சயம். பணியை பொறுத்தவரை பணியில் சக பணியாளர்களால் தொல்லை ஏற்படலாம். மனதை நிலைநிறுத்தி அனுசரித்து பணியாற்றுவ முயற்சி செய்யுங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்வுகளை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இது நல்ல பக்குவமான புரிந்துணர்வை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படலாம். வங்கியிலும் கணிசமான தொகையை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டம் காணப்படலாம். இசை கேட்பதன் மூலமாக, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் காண்பதன் மூலமாக மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை நன்றாக திட்டமிட்டு கவனத்தோடு மேற்கொண்டு வருவீர்கள். பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே திறமையாக கையாள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியாக பேச வேண்டும். பிரச்சனைகளை அமைதியாக தீர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. செலவுகளும் அதிகமாக காணப்படுவதால் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஓய்விற்கு நேரம் கிடைக்காது. கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் சவால்கள் நிறைந்து காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். பணிகளை சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறிய விஷயத்தையும் பெரிதாக மாற்றுவீர்கள். துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். இன்றைய சூழ்நிலையை சமாளிப்பதை பற்றி சிந்திப்பீர்கள். இன்று வீட்டு பிரச்சனைகளை சமாளிப்பது பற்றி உங்களுக்கு கவலை ஏற்படலாம். பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சிறந்த முறையில் பணியாற்ற அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும். கடின உழைப்பிற்கு சன்மானமாக பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். அணுகுமுறை அவரை மகிழ்விக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி உகந்த நாள் அல்ல. மருத்துவ செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களை உற்சாகமாக வைத்திருக்க உதவும். இன்று விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பலவீனங்களை புறந்தள்ளி பலத்துடன் பணியாற்றுவீர்கள். பணியில் உங்களது நேர்மை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் காதலை வெளிப்படுத்தும் விதமாக பழகுவீர்கள். துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்காது. சேமிப்பதற்கான அடித்தளத்தை இன்று அமைப்பீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. மனதில் உற்சாகம் காணப்படும் நாளாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடின உழைப்பின் மூலமாக சிறப்பான நாளாக அமையப்போகிறது. இன்றைய நாளை சிறந்த முறையில் உபயோகிப்பதன் மூலமாக திறமையை நிரூபிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை முடிப்பதற்கான நேரம் குறைந்து காணப்படுகிறது. இதனால் உங்களுக்கு கவலை உண்டாகலாம். எனவே குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப முன்னேற்றம் பற்றி துணையிடத்தில் விவாதிப்பீர்கள். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழுவதும் இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அறிவை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் திட்டமிடுவது நல்லது. சில சமயங்களில் பொறுமையை இழக்க நேரிடலாம். எனவே அமைதியாக இருப்பது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வதில் பொறுமை மிகவும் அவசியம். இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். எனவே பணிகளை உங்களது குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்வீர்கள். உறவில் இன்று திருப்தி நிலவ இத்தகைய இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை அதிக அளவு செலவு செய்வீர்கள். எனவே கடன்களை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தாய்க்கு ஒவ்வாமை காரணமாக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அதிக பணம் செலவாவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு கடினமானதாக இருக்கலாம். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியை பொறுத்தவரை சிறப்பான நாளாக இருக்காது. பணிகளில் நிலுவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் பாதுகாப்பின்மையை உணர்வீர்கள். இந்த மாதிரியான உணர்வுகள் உறவுக்கு உகந்தது அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு செலவு செய்யும் வகையில் அதிக செலவினங்கள் காணப்படலாம். சேமிப்பு குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற உணர்வுகள் உங்கள் ஆற்றலை குறைக்கலாம். இதனால் தலைவலி ஏற்படலாம். எனவே இந்த மாதிரி உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முறையான திட்டமிடல் மிகவும் அவசியம். முறையான திட்டமிட்ட அணுகுமுறை மூலமாக இன்றைய நாளை அற்புதமான நாளாக மாற்ற முடியும். இன்று தொடர்பாடல் திறனை மேம்படுத்தி பல சிறப்புகளை பெறலாம். புத்திசாலித்தனத்தை நன்கு பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருந்த போதிலும் குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிப்பீர்கள். பணிகளை தன்னம்பிக்கையோடு கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று நகைச்சுவை உணர்வுடன் அணுகுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். சிறிய அளவில் கடன் வாங்க உங்களது தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாக இருக்க போகிறது. நீங்கள் நேர்மறையான போக்கில் செயல்பட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறமையாக முடிப்பதில் சில ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். முன்னுரிமைப்படி பணிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இனிமையான தொடர்பாடல் மூலமாக துணையை மகிழ்விப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படுகிறது. அதை சிறந்த விஷயங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை நிறைவேற்றுவதில் தெளிவான மனநிலையை சார்ந்திருப்பீர்கள். இது உங்களது பேச்சில் வெளிப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை நிறைய சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில அசௌகரியமான உணர்வுகளை மேற்கொள்வீர்கள். இன்று நட்பான மற்றும் சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணத்தை தக்க வைக்கும் திறமைகள் இருந்த போதிலும் அதிக செலவு இருப்பதன் காரணமாக பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். இது அது சரி சரி செய்யக்கூடிய அளவிலான சிறிய பிரச்சனையாகத்தான் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது அணுகுமுறையில் பொறுமை மிகவும் அவசியம். செயல்களை முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது நல்லது. சில சௌகரியங்களை இன்று இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமைகளை காட்டுவீர்கள். இதன் மூலமாக நல்ல பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை கவலைகளின் காரணமாக பதட்டம் உண்டாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு சீரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல பிரச்சனைக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். என நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.